சினிமாக்குள்ள நுழைஞ்சதே நான் வந்து 6 வயசுல இருந்துட்டு விஜய் அண்ணா வச்சு படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்தேன். அதனால கண்டிப்பா வந்து நான் விஜய் அண்ணா வச்சு படம் எடுக்கணுன்ற ஒரு தீவிரமான முடிவுல தான் இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா இப்போ எனக்கு வந்துட்டு போன தடவை கூட ரொம்ப நான் அப்செட்டா டென்ஷன்ல எனக்கு பேச்சும் வரல மூச்சும் வரல திடீர்னு அந்த, ஏன்னா போன தடவை பிரஸ் மீட் நடக்கிறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடி தான் வந்துட்டு விஜய் அண்ணா ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க, நான் இனிமேலே வந்துட்டு படங்கள் நடிக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த கில்லி ரீ ரிலீஸ் ஆனது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா முத நாள் தேட்டர் வசூலை பார்க்கும்போது அப்படியே என்ன சொல்ல உங்களுக்கு இந்த பாலைவனத்துல மழை பெஞ்சிச்சுன்னா என்ன மாதிரி ஒரு ஒரு அந்த இடமே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எனக்கு மனசுக்குள்ள ஒரு திருப்தி. அதனால மீண்டும் மறுபடியும் கண்டிப்பா விஜய் நான் படம் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை, மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய 100 150 அவர் நம்பி இருக்கக்கூடிய 150 தயாரிப்பாளருக்கும் 1000 1000 இயக்குநர்களுக்கும் வந்துருச்சு. ஒண்ணும் இல்லை, வருஷத்துக்கு ஒரு படம் அவர் பண்ணா கூட போதும். அந்த அளவுக்கு பண்ணா கூட மக்கள் வந்து அவருக்கு அவர் நீங்க வந்துட்டு சினிமா விட்டாலும் சினிமா உங்களை என்னைக்குமே விடாதுன்னா, அதனால நீங்க கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க. அதுல ஒண்ணு என்னோட படமா இருக்கணும். என்னோட அடுத்த படம் கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து கதை சொல்றதுக்கு தயாரா இருக்கிறேன். ஒருவேளை நீங்க கூப்பிடலாலும் பரவாயில்ல, உங்க வீட்டு வாசல்ல வந்து உட்காந்து கதவை தட்டி நான் போராட்டம்லாம் பண்ணிடலாம். எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. எனக்கு உங்ககிட்ட வந்து கதை சொல்லணும், உங்களை வச்சு படம் பண்ணணும், அதான் என்னோட ஆசை. வணக்கம். மாயவன் வேட்டை படத்தோட இயக்குனர் செங்கை தமிழன் ராஜேஷ். இந்த படம் வந்து பாத்தீங்கன்னா இஸ்லாமிய புனித நூல்னு சொல்லக்கூடிய குரான்ல இருந்து ஜின்னுன்னு சொல்லுவாங்க அந்த ஒரு படைப்பு, அதை பற்றி நாம வந்து இந்த படத்துல வந்து பேசியிருக்கிறோம். இந்த படம் வந்துட்டு பாத்தீங்கன்னா கடலூர், பரங்கிப்பேட்டை, அப்புறம் அதை சுற்றி வட்டார பகுதிகளில் ஒரு 36 நாள் நாங்கள் ஷூட் பண்ணோம். Full and full day and night ஃபுல்லாக ஒர்க் பண்ணி இந்த படத்தை முடித்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அதிகமாக புதுமுகங்கள் நிறைய யூஸ் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா நம்ம வந்துட்டு வாய்ப்பு தேடி அதிகமாக போகும்போது நமக்கு நிறைய இடங்கள்ல மறுக்கப்பட்டது வாய்ப்பு புதுமுகங்களுக்கு. அப்போ வந்துட்டு நானே கிட்டத்தட்ட ஒரு 20,000 வாய்ப்புகளையாவது நான் இழந்திருப்பேன். அந்த அளவுக்கு நம்ம ஒரு 10-12 வருஷமா அந்த ஃபீல்டுக்குள்ள இருக்கிறேன், அவ்வளோ வாய்ப்புகளை இழந்திருப்பேன். அதனால சரி நம்மள மாதிரி என் கூட சேர்ந்து அந்த வாய்ப்புகள் தேடின அவங்களே நான் திரும்பி உள்ள போட்டு கிட்டத்தட்ட ஒரு 28 புதுமுகங்களுக்கு நான் அந்த படத்துல வாய்ப்பு கொடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த படம் வந்து இஸ்லாத்தை பத்தி சொன்னதா சொல்லிட்டு நிறைய தவறா சொன்னதா பத்தி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அப்படி இந்த இஸ்லாத்தை பத்தி இதுல எதுவுமே தவறா சொல்லப்படலை. நான் முழுக்க முழுக்க கிட்டத்தட்ட 2009ல இருந்து இஸ்லாத்தை நான் வந்துட்டு புத்தகங்கள் பைபிள், குரான் எல்லா புத்தகமும் படிப்பேன். பகவத்கீதையில இருந்துட்டு ஆக்சுவலா சொல்ல போனா 18 புராணங்கள் எல்லாமே படிப்பேன். அதனால எனக்கு ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் வந்துட்டு எனக்கு மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு உண்டு. அதனால நான் முழுக்க முழுக்க அது வந்து குரான்ல சொல்லப்பட்ட அந்த சைத்தான்கள் வந்து 36 இடங்கள்ல ஜின்களை பத்தி வந்துட்டு நபிமார்கள் சொல்லியிருக்கிறாங்க. அந்த 36 இடங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்குதோ அதை தாண்டி நான் எதையுமே இந்த இதுல சொல்லல. அதனால இந்த சிர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய சட்டம் சொல்லுவாங்க, அதாவது பெரிய சிர்க் சின்ன சிர்க்குன்னு சொல்லுவாங்க. கடவுளுக்கு இணையா வந்துட்டு அல்லாஹ்க்கு இணையா வந்துட்டு வேற எந்த ஒரு படைப்பையும் வந்து நிகரா வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சட்டங்களை நாங்க மீறி இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து போன தடவை எழுந்துச்சு. அப்படி இந்த படத்துல எதையும் நான் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசல அப்படின்றத வந்துட்டு படம் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரு ஹாரர் படமா உருவாகி இருக்குது.
இது வந்துட்டு பாத்தீங்கன்னா போன மாசம் ரிலீஸ் ஆக வேண்டியது. அது கொஞ்சம் டைட்டில் பிரச்சனையினால கொஞ்சம் ரிலீஸ் டேட் பின்னாடி பின்னாடி போயிடுச்சு. அதே மாதிரி பேய் படம்னா பொதுவாகவே ஹாரர் படம்னா பேய் பேய் பேய்னு சொல்லிக்கிட்டு இருக்க இடத்துல ஜின்னுன்னு ஒரு விஷயத்த சொல்லி அந்த ஜின்களை பத்தி உலகத்துல எவ்வளவு பெரிய படங்கள் வந்திருக்குது, நான் இல்லைன்னா சொல்லல. இந்தியாவில கிட்டத்தட்ட 3-4 படங்கள் மேல வந்திருக்குது. ஆனா யாருமே வந்துட்டு ஜின் அப்படின்றதுக்கு விளக்கமோ அது படைக்கப்பட்ட சரியான காரணத்தையோ சொல்லல. இந்த இடத்துல நான் வந்துட்டு இந்த படத்துல ஜின்கள் படைக்கப்பட்ட காரணத்தை சொல்லியிருப்பேன். ஜின்கள் வந்து மனிதனை ஏன் வந்துட்டு இவ்வளவு தூரம் அழிக்க நினைக்குதுன்ற ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறேன். ஜின்களோட உலகம் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் நான் இந்த படத்துல பதிவு செஞ்சிருக்கிறேன். அதனால கண்டிப்பா வந்து மக்கள் வந்துட்டு இந்த புதுவிதமான வித்தியாசமான ஒரு படத்தை வந்துட்டு கொஞ்சம் பார்த்து ஆதரவு தரணும்னு கேட்டுக்கிறேன்.
அடுத்து என்ன படம் பண்ணி அதை சொல்லுங்க.
அடுத்து சார் வந்துட்டு நான் அடுத்த ஒரு படம் ஸ்கிரிப்ட் போய்கிட்டு இருக்கு. ப்ரொடியூசர் வந்துட்டு ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க் போய்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அஃபீஷியலா அந்த இது வந்துகிட்டு இருக்கும். பட் நான் வந்தது வந்துட்டு ஆக்சுவலா என்னன்னா, சினிமாக்குள்ள நுழைஞ்சதே நான் வந்து 6 வயசுல இருந்துட்டு விஜய் அண்ணா வச்சு படம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் வந்தேன். அதனால கண்டிப்பா வந்து நான் விஜய் அண்ணா வச்சு படம் எடுக்கணுன்ற ஒரு தீவிரமான முடிவுல தான் இருக்கிறேன். இன்னும் சொல்ல போனா இப்போ எனக்கு வந்துட்டு போன தடவை கூட ரொம்ப நான் அப்செட்டா டென்ஷன்ல எனக்கு பேச்சும் வரல மூச்சும் வரல திடீர்னு அந்த, ஏன்னா போன தடவை பிரஸ் மீட் நடக்கிறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடி தான் வந்துட்டு விஜய் அண்ணா ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்க, நான் இனிமேலே வந்துட்டு படங்கள் நடிக்க போறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த கில்லி ரீ ரிலீஸ் ஆனது மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுத்துச்சு. ஏன்னா முத நாள் தேட்டர் வசூலை பார்க்கும்போது அப்படியே என்ன சொல்ல உங்களுக்கு இந்த பாலைவனத்துல மழை பெஞ்சிச்சுன்னா என்ன மாதிரி ஒரு ஒரு அந்த இடமே எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எனக்கு மனசுக்குள்ள ஒரு திருப்தி. அதனால மீண்டும் மறுபடியும் கண்டிப்பா விஜய் நான் படம் பண்ணுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை, மிகப்பெரிய நம்பிக்கை எனக்கு மட்டும் இல்லை, இங்க இருக்கக்கூடிய 100 150 அவர் நம்பி இருக்கக்கூடிய 150 தயாரிப்பாளருக்கும் 1000 1000 இயக்குநர்களுக்கும் வந்துருச்சு. ஒண்ணும் இல்ல, வருஷத்துக்கு ஒரு படம் அவர் பண்ணா கூட போதும். அந்த அளவுக்கு பண்ணா கூட மக்கள் வந்து அவருக்கு அவர் நீங்க வந்துட்டு சினிமா விட்டாலும் சினிமா உங்களை என்னைக்குமே விடாதுன்னா, அதனால நீங்க கண்டிப்பா வருஷத்துக்கு ஒரு படமாவது பண்ணுங்க. அதுல ஒண்ணு என்னோட படமா இருக்கணும். என்னோட அடுத்த படம் கண்டிப்பா நான் உங்களுக்கு வந்து கதை சொல்றதுக்கு தயாரா இருக்கிறேன். ஒருவேளை நீங்க கூப்பிடலாலும் பரவாயில்ல, உங்க வீட்டு வாசல்ல வந்து உட்காந்து கதவை தட்டி நான் போராட்டம்லாம் பண்ணிடலாம். எனக்கு அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. எனக்கு உங்ககிட்ட வந்து கதை சொல்லணும், உங்களை வச்சு படம் பண்ணணும், அதான் என்னோட ஆசை. என்னோட
இதுக்கு முன்னாடி அதுக்கு அந்த மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா விஜய் சாரை பாக்குறதுக்கு இல்ல ஸ்டோரி சொல்றதுக்கு?
முயற்சி பண்ணாங்கிறத விட நான் தான் சொன்னேன், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20,000 வாய்ப்புகளை இழந்திருப்பேன்னு சொன்னேன். அதான் இங்க வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு பேக்ட்ராப் இல்லை அப்படின்னாலே
அதான் விஜய் சார் வீட்டுக்கு போனீங்களா இல்ல அவர் பார்க்க ட்ரை பண்ணீங்களா அந்த மாதிரி கேக்குறேன்.
இல்ல, நான் ஃபர்ஸ்ட் என்ன ப்ரூவ் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ரொம்ப ட்ரை பண்ணேன். ஃபர்ஸ்ட் நான் யாருன்னு என்னோட என்கிட்ட என்ன இருக்குன்னே தெரியாம நான் வந்து நீட்னா அது என் மேல ஃபால்ட் ஆயிடுமே. அதனால இப்ப நான் ஒரு படைப்பு படைச்சிட்டேன், ஒரு குழந்தைய பெத்தெடுத்தாச்சு, இனிமேல் கொண்டு போயிட்டு அந்த இன்னொரு குழந்தை அதனால இனிமேல் தான் நான் அவர்கிட்ட மூவ் பண்ண போறேன்.
என்ன மாதிரி கதைகள் விஜய் சார் வச்சு பண்ணா என்ன மாதிரி கதைகள்?
விஜய் சார் மாதிரி பண்ணா காட்ஃபாதர் மாதிரியான ஒரு பெரிய கண்டிப்பா எப்படி இன்னும் ரஜினி சாருக்கு ஒரு பாஷாவோ அதே மாதிரி விஜய் சாருக்கும் ஒரு பெரிய படம் பண்ணணுன்ற ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்குது. அந்த பாஷா நாயகன் மாதிரி ஒரு நல்ல ஒரு கதை ஒண்ணு கண்டிப்பா விஜய் எனக்கு வச்சு நான் மைண்ட் பண்ணி எழுதியிருக்கிறேன். கண்டிப்பா அதை பண்ணுவோம். அப்படியே ஆக்ஷன் த்ரில்லர் படம் ஃபுல்லா போகும்.
மாயவன் வேட்டை இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க.
மாயவன் வேட்டை படம் முழுக்க முழுக்க ஆர்ஆர் படமா பண்ணியிருக்கிறோம். காமெடிகள் இருக்குது, காதல் சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து அதிகப்படியான என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம வந்து பொதுவாகவே ஒருத்தங்க மேல அன்பு வச்சுட்டோம் அப்படின்னா எந்த ஒரு எக்ஸ்ட்ரீமான லெவலுக்கு போவோம். இந்த விஷயம் நம்மளால பண்ண முடியாது அப்படின்னு தெரிஞ்சா கூட அவங்களுக்காக அந்த விஷயங்களை வந்துட்டு உயிரே போனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி பண்ணுவோம். அந்த ஒரு சின்ன கதைக்கரு தான் வந்துட்டு ஒரு தாய் வந்துட்டு எப்படி தன்னோட குழந்தை மேல வைக்கக்கூடிய அன்பா இருக்கட்டும், ஒரு காதலன் ஒரு காதலி மேல வைக்கிற அன்பா இருக்கட்டும், ஒரு நண்பர்கள் தன்னோட நண்பர்கள் மேல வைக்கக்கூடிய நட்பா இருக்கட்டும், அதுக்காக அவங்க எந்த அளவுக்கு போவாங்க, தன்னோட உயிரை தியாகம் பண்ணுவாங்க, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தான் மாய வேட்டை வந்து ஆக்சுவலா இந்த கதை வந்துட்டு பாத்தீங்கன்னா சின்ன வயசுல என்னோட நண்பன் ஒருத்தன், இப்ப அவன் அங்க இல்ல, அவன் இறந்துட்டான்.
தண்ணி கொடுங்க சார்.
தண்ணி அவங்க பாட்டில் இருக்காங்க, அந்த பாட்டில் எங்க?
அவனோட பேர் வந்துட்டு முகமது மைதின்னு சொல்லிட்டு 2009 வந்துட்டு என்னோட அவன் படிச்சான். 2010 அவன் இறந்துட்டான். அவன் சொன்ன ஒரு சின்ன கதை தான் வந்துட்டு இந்த மாயவன் வேட்டையோட ஒன்லைன். எனக்கு நான் ஆக்சுவலா வச்சிருந்தது ஒரு ஆர்ட் ஃபிலிம். அதாவது எனக்கு வந்து இந்து முஸ்லிம்கள் பிரச்சனை வந்து காலங்காலமா போய்கிட்டு இருக்காது, அந்த காலத்துல இருந்து போய்கிட்டு இருக்கு. 1931 வந்துட்டு இந்தியா சுதந்திரம் அடையும் போது மிகப்பெரிய ஒரு இந்து முஸ்லிம் பிரச்சனைகள் இருந்துச்சு. காளிதாஸ் பாத்தீங்கன்னா இந்து முஸ்லிம் பிரச்சனைகள் வந்தப்போ முதல் முதல்ல வந்துட்டு காளிதாஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா பேசும் படம், இந்தியாவின் முதல் பேசும் படம் அது. அதுதான் வந்துட்டு முதல் முதல் இந்து மக்களும் முஸ்லிம் மக்களும் ஒரே தாய் வயிற்று பிள்ளைகளை அவங்க சண்டை போடக்கூடாது அப்படின்னு சொன்ன படம். அந்த படமே எனக்கு வந்துட்டு நான் அதை படிக்கும் போது எனக்கு வந்துட்டு நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்றது எனக்கு அந்த படங்கள் மூலமா தான் எனக்கு தோணுச்சு. அப்பவே எனக்கு வந்து இஸ்லாமிய நண்பர்கள் கொஞ்சம் ஜாஸ்தி. நான் இன்னும் சொல்ல போனா இஸ்லாமிய நண்பர்களோட ரொம்ப நெருக்கமா பழகுவேன். அப்படிதான் அவன் எனக்கு பழக்கம். சோ அந்த மாதிரி என்னோட படங்கள் எல்லாமே இருக்கும். அப்படி ஒரு கதையோட தான் நான் வந்து ஜாகிர் சாரை சந்திச்சேன். நான் இயக்குனரா வாய்ப்பு கேட்டு வரல. ஆக்சுவலா நான் அவருக்கு ரைட்டரா வாய்ப்பு கேட்டு வந்தேன், அவரோட படத்துக்கு கதை எழுத. பட் அவர் என்னோட சுச்சுவேஷனை பார்த்துட்டு என்னோட டேலண்டை பார்த்துட்டு அவரா என்னை இயக்குனர் ஆக்குனார். சோ அந்த மாதிரி இந்து முஸ்லீம் கதை ஒண்ணு, ஒற்றுமைக்கான கதை ஒண்ணு வச்சிருந்தேன். அந்த ஆர்ட் ஃபில்மா ஒண்ணு பண்றதுக்காக வச்சிருந்தேன். அது பெரிய பட்ஜெட்ல போகுன்றதுனால சார் வந்துட்டு இந்த படம் பண்ணலாம், ஒரு ஆர்ஆர் படமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு டக்குன்னு எனக்கு வந்துன்னா நான் வந்துட்டு சினிமாக்குள்ள வரணும் முத முத வாய் விட்டு சொன்னது வந்துட்டு நண்பனா அவன்கிட்ட தான் அதிகமா சொன்னா. அவன் அப்பவும் சொல்லுவான், நீ வந்துட்டு ஒரு பெரிய இயக்குனராகவும் நடிகராகவும் வருவடா அப்படின்னு சொல்லி சொல்லுவான். சோ அவனால அவனுக்கு ஒரு டெபிட், அவனுக்கு ஒரு இது கொடுக்கணும் அப்படின்ற, அவனுக்கு ஒரு, அவன் இன்னைக்கு இல்லாட்டாலும் பரவாயில்ல, அவனோட இதா நான் வாழணும், அது சினிமால ஃபர்ஸ்ட் முயற்சியை அவன் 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 மூலமா உருவாகணும்னு சொல்லி தான் அந்த கதையை பண்ணேன். அதுதான் இந்த படத்துக்கு நான் கேட்ட கதை இல்ல. அப்ப ஆக்சுவலா அவன் சொன்ன அந்த கதை மட்டும் தான் இருக்கேன், நான் முழு ஸ்கிரிப்ட் முடிக்கல. நான் சொன்னேன் சார், இந்த மாதிரி என் ஃப்ரெண்டோட கதை ஒண்ணு இருக்குது சார், அவன் இப்ப இல்ல, அந்த கதையை நான் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறேன் சார். சொன்னா ஓகே தாராளமா பண்ணுன்னு சொல்லிட்டு சார் ரொம்ப எனக்கு வந்து தைரியம் கொடுத்து பண்ணார் சார். தயாரிப்பாளருக்கு ரொம்ப நன்றி சார்.
மித்த டெக்னீஷியன் பற்றி சொல்லுங்க.
Music director, lyric writer, fighter சொல்லுங்க.
முதல்ல வந்து என்னோட தயாரிப்பாளர் வந்து ஆக்சுவலா தேடி வந்து வாய்ப்பு கொடுத்த ஒரு நல்ல ஒரு மனிதர். அதனால அவருக்கு முதல் வந்துட்டு வணக்கம் சொல்றேன். நான் எப்போ தோண்டு போனாலும் எனக்கு வந்துட்டு நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், நீ வந்து எதனாலும் பண்ணு. நிறைய பிரச்சனைகள் வந்துச்சு படத்துல, எவ்வளவோ பிரச்சனைகள் வந்துச்சு. அந்த மாய டைட்டில் பிரச்சனை வந்துச்சு, ரிலீஸ் பிரச்சனை வந்துச்சு. அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த மத பிரச்சனை வந்துச்சு. அதெல்லாம் வந்துட்டு அவர் தான் வந்து நான் இருக்கிறேன், நீ சப்போர்ட் பண்ணி என்னை ஓட விட்டாரு. அதனால அவருக்கு முதல் நன்றி. அதுக்கப்புறம் இசை நல்ல பின்னணி இசை ரொம்ப நல்லா பண்ணியிருக்கு அப்படி முகமது அசாருதீன், அவர் வந்துட்டு அவருக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எடிட்டர் மணிக்குமாரன் நல்லா பக்காவா பண்ணியிருக்கிறா அப்படி, அவருக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். அப்புறம் வந்துட்டு டப்பிங் பண்ணக்கூடிய சவுண்ட் இன்ஜினியர் வந்துட்டு கஜா சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அற்புதமா வந்துட்டு ஒளிப்பதிவு செஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் டிஐ வந்துட்டு பன்னீர்செல்வம் சார், அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணாரு. அவரோட ஸ்டுடியோல தான் முழுக்க முழுக்க எல்லா போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கும் பண்ணோம். அப்புறம் வந்துட்டு ஆர்டிஸ்ட் பாத்தீங்கன்னா ஆக்டர் வந்து சிக்கல் ராஜேஷை பத்தி சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அவர் வந்து ஒரு வரம், அவ்வளவுதான். ஒரு ஒவ்வொரு புதுமுக இயக்குனருக்கும் அவர் கிடைக்கிறது மிகப்பெரிய வரமா தான் இருக்கும். ஏன்னா நடிச்சோம் போனோம், நான் சொன்னேன் 28 புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன், யாருமே இன்னைக்கு இல்ல. இந்த வாணிஸ்ரீ அவங்க மேடம் வாணிஸ்ரீ தான் இருக்கிறாங்க. நான் எப்ப கூப்பிட்டாலும் உடனே வந்து நிக்கிறாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு டார்த்தி அவங்க அம்மா ரொம்ப சப்போர்ட்டடா எப்போ கூப்பிட்டாலும் வந்து உடனே வந்து வந்துடுறாங்க. அவங்கள மாதிரி ஒரு சிலர் மட்டும்தான். அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல்லா ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் ஒர்க் பண்ணது சிக்கல் ராஜேஷ் தான். இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படியே ஓரமா போய் தோண்ட போய் உட்கார்ந்தாலும் வாங்க ராஜேஷ் போவோம்னு சொல்லிட்டு இழுத்து கொண்டு வந்து ரிலீஸ் வரைக்கும் அவர் தான் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நீங்க பேசுங்க.
ஆமா, பேசுங்க.
வணக்கம், என் பேர் வாணிஸ்ரீ. என்னோட ஃபர்ஸ்ட் மூவி இது. எனக்கு சான்ஸ் கொடுத்த டைரக்டர் ராஜேஷ் சாருக்கும் ஜாக்கி சாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த மூவில வந்து நாங்கள் டே நைட்டு தூங்காமலாம் ஒர்க் பண்ணியிருக்கோம். ராஜேஷ் அண்ணாவை பற்றி சொல்லணும்னா அவர் மேக்கப் போட்டாருன்னா தண்ணி சாப்பிடக்கூட முடியாது, அந்த அளவுக்கு அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த மூவிக்கு பண்ணியிருக்கோம், நாங்கெல்லாம் நல்லா பண்ணியிருக்கோம். சாரோட ட்ரைனிங் தான் எல்லாமே. என்னோட ஃபர்ஸ்ட் மூவி இது. நான் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும் எல்லாம் அவர் சொல்லி தான் நான் எல்லாமே பண்ணது. நான் ஆக்டிங்ன்றது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி இதுதான்.
என்ன ரோல் மேடம் பண்ணீங்க அதை சொல்லுங்க.
ஹீரோயினி சைல்டு கேரக்டருக்கு அம்மாவா பண்ணியிருக்கேன்.
சார், பொதுவாக பேய் படம்னால அது காஞ்சனா, அரண்மனை இதுதான் வந்து ரொம்ப பேசப்பட்டது. பார்ட் ஒன் பார்ட் ஒன் அங்கீகாரமா இருக்கு.
ஆமா சார்,
இந்த படம் வந்து எப்படி மக்களை வந்து ஈர்க்கும்னு நினைக்கிறீங்க?
அதான் சார், எல்லாருமே பேய் பேய்னு சொல்லிட்டு ஒரு மூட நம்பிக்கையா.
ஒரு பேய் ஒரு காமெடி பெருசா பேசப்படுற படம் தான்.
ஆமா சார், ஆமா சார், ஆமா,
நீங்க அந்த ஜோன்ல வர சொல்ல இதுனா வந்து பிரம்மாண்டமா இருக்கும், மக்கள் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா சார். ஜின்னை பத்தி யாருக்கும் ஒன்றும் தெரியாது சார். நம்ம இப்பவே நம்ம ட்ரெய்லர் லான்ச் பண்ணப்போ பாத்தீங்கன்னா ஜின்னுனா என்னன்னு தேடுறவங்க அதிகமா இருக்கிறாங்க. நம்மகிட்ட அதிகப்படியான பேர் வந்துட்டு ஜின்னை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கு கால் பண்ணி கேட்டாங்க. ஸோ உங்களோட படம் பார்த்து கண்டிப்பா வந்து ஜின்களை பத்தி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நிறைய இஸ்லாத்துல இருக்கக்கூடியவங்களே வந்துட்டு ஜின்னை பத்தி தெரியாம இருக்கிறாங்க. அவங்களே வந்து என்ன கால் பண்ணி ஜின்னை பத்தி பேச மாட்டாங்க சார் பொதுவாகவே. ஏன்னா ஜின்னை பத்தி பேசினாலே வந்துட்டு ஒரு கொஞ்சம் பயப்படக்கூடிய சமுதாயம் தான் இன்னும் இஸ்லாமிய சமுதாயத்துல இருக்கிறாங்க.
பொதுவாக தான் ரொம்ப எதிர்ப்பு அதிகமா இருக்கும். என்னன்றீங்க, ஒரு தரப்பு நாலஞ்சு தரப்பு இருக்கு, ஒரு தரப்பு ஒத்துன்னு ஒரு தரப்பு ஒத்துக்காது.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
இது எப்படி வெளியே வரும்னு பார்க்க நம்பிக்கையா இருக்குன்னு.
ஜின்னை பத்தி நிறைய பேர் சொல்லும்போது அப்படி ஒண்ணு இல்லைன்னு சொல்லிட்டும் சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு உருவம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இதெல்லாம் இருக்குன்னு நான் குரான்ல இருந்து சில பதிவுகள்லாம் அதெல்லாம் நான் யாரும் வெளியே இருந்திருக்கல, குரான்ல இருந்து தான் எடுத்து சொன்னேன். அதுக்கப்புறம் இருந்தாலும் இது வந்துட்டு அது பிற்போக்குத்தனமா இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்துட்டு இந்த படத்துல என்ன சொல்லியிருக்கிறேன்னா, ஏன் உங்களுக்கு புதுசா இருக்கும் அப்படின்னா, நான் வந்து பிற்போக்குத்தனமா இதை வந்துட்டு ஏதோ பேய் இருக்குன்னு சொல்லல, இதுக்கும் அறிவியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்றத நான் விளக்கி இருக்கிறேன் இந்த படத்துல. திரும்ப திரும்ப சொல்றாங்க, பேய், ஜின், சாத்தான் இது எல்லாத்துக்கும் அறிவியல் மூலமா இது எங்க வாழுது, இது இருக்கிறது உண்மை அப்படின்றத இந்த படத்துல நான் ஒரு தியரியா சொல்லியிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, இது சங்க இலக்கியங்கள்லயும் வந்து சொல்லப்பட்டிருக்க விஷயம். அது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. அதனால அதையும் பத்தி நான் அந்த படத்துல சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா பாக்குறவங்களுக்கு, இந்த இலக்கியம் படிக்கிறவங்களுக்குலாம் நான் சொன்ன விஷயம் நல்லா புரியும். அதே மாதிரி அறிவியல் சார்ந்து நான் கிறிஸ்டபர் நோலனோட பெரிய தீவிர ஃபேன் அதுன்றதுனால நான் அது மூலமா இருந்துதான் இந்த இதை கனெக்ட் பண்ணேன். ஆக்சுவலா அவரோட படங்கள் பார்த்து தான் இதை கனெக்ட் பண்ண முடிஞ்சுச்சு என்னால.
Okay.
Okay,
Thank you, நன்றி.
Thank you sir.
இல்ல கட் பண்றீங்க.
வந்து டார்த்தி நம்மளோட மினி ஹீரோயின், இந்த படத்தோடைய மினி ஹீரோயினை நல்லா பண்ணியிருக்கா.
ஹாய்.
நடிப்புலலாம் வந்து அடுத்த பேபி ஷாம்லி, நம்ம பேபி ஷாம்லி எப்படி பண்ணி முன்னாடி வந்தாங்களோ அதை விட தாண்டி பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் பண்ணக்கூடிய ஒரு பொண்ணு, நல்ல பொண்ணு, நல்ல பர்ஃபார்மரு. சொல்லுமா என்ன எப்படி பண்ண என்னன்னு சொல்லுமா.
எஸ், எங்கள் டீம் ரொம்ப நாங்கள் எஃபர்ட் போட்டு தான் பண்ணோம். டே அண்ட் நைட் எங்களை தூங்க விடாமல் ஷூட் எடுத்தாங்க. அண்ட் எஸ், இன் ஜின் கேரக்டர் பண்ண சிக்கல் ராஜேஷ் அங்கிள், இவர் வந்துட்டு 16 ஹார்ஸ் ஜின் கேரக்டரோட மேக்கப்லேயே இருந்தாங்க. ஸோ அது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். So thank you for that.
உனக்கு என்னம்மா கேரக்டர் அப்படின்னு சொல்லு.
உன்னோட கேரக்டரை பற்றி சொல்லு.
எஸ், நான் வந்துட்டு ஹீரோயினோட சைல்டு வெர்ஷன். ஒரு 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 சின்ன முஸ்லீம் பொண்ணு, அதுக்கிட்ட ஒரு ஜின் என்னென்னலாம் அதை மாட்டிட்டு அந்த குழந்தை என்னென்னலாம் படுறா அப்படின்றத நம்ம.
ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி இருந்தது உங்களுக்கு? ஜாலியா என்ஜாய் பண்ணீங்களா? இல்ல பேய்லாம் படம் இது, பேய் படம் இது, அந்த மாதிரி அங்கிளை பார்த்து பயந்தீங்களா?
ஆக்சுவலி எல்லாரும் நினச்சாங்க நான் அங்கிள் பார்த்து பயந்துருவேன்ட்டு. ஆனால் எனக்கு பயமே இல்லை. அந்த நேரத்தில் ஜாலியாக இருந்தது ரொம்ப.
அப்போ உனக்கு ரோல் மாடல் யாரா நீ நினைக்கிற சினிமாவில்?
சினிமாவில் நீ யார் மாதிரி ஆகணும்?
எனக்கு ஒரு lady super star hero Nayanthara மாதிரி.
ஓகே, வாழ்த்துக்கள்.
நயன்தாரா மாதிரி. Next Nayanthara.
Okay, thank you.
okay.
Okay okay.
Okay, roll cut.